11 வருஷம் இந்த கோமா வாழ்க்கை ரொம்பவே கொடுமையானது. உட்கார்ந்த இடத்துலயே தான் எல்லாமே இருந்துச்சு. சொத்து எல்லாத்தையும் வித்து பல கஷ்டங்களை கடந்து வந்தோம் அப்படின்னு பிரபல நடிகை அனுராதா அவங்க சமீபத்திய பேட்டியில பல உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. பிரபல நடிகையான அனுராதா அவங்க சமீபத்துல தன்னோட வாழ்க்கையில தப்பட்ட எல்லா கஷ்டத்தையும் வெளிப்படையா பேசியிருக்காங்க. அதை பத்தி இப்ப வந்து பிரபலமான ஒரு சேனலுக்கு பேட்டி வழியா சொல்லியிருந்தாங்க. அதுல அவங்க பேசும்போது, என்னுடைய கணவர் வந்து வேலை இல்லை அப்படின்னாலும் டான்ஸ் யூனியன் போய் அங்க கேரம் போர்டெல்லாம் விளையாடிட்டு நண்பர்களோட சேர்ந்து குடிச்சிட்டு வருவாரு. அதே போலதான் அன்னைக்கு விளையாடிக்கிட்டு இருந்தாரு. என்னோட வீட்டுல என்ன சமையல் அப்படின்னு என்கிட்ட வந்துட்டு போன் பண்ணி கேட்டாரு. நான் வீட்டுல வஞ்சிர மீன் வந்து வறுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவரையும் உடனே வாங்க வந்து சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடாம போயிட்டீங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி வர்றதுக்கு ஒரு 2-3 நாள் தான் இருந்துச்சு. அந்த சமயத்துல தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே நடந்துச்சுங்க. அது மறக்கவே முடியாது என்னோட வாழ்க்கையில அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து ஒரு பையன் இருந்திருக்காராமா. அந்த பையன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் வேணும், காசு கூட இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ட்ரெஸ் வாங்க அந்த பையனை அழைச்சிக்கிட்டு அவரும் வந்துட்டு உடனே ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு போயிருக்காரு. அவரு வந்து பைக்ல போகும்போது அங்க ஒரு டிவைடர் இருந்திருக்கு. அதுல வந்து மோதி விபத்தாயிருச்சு. விபத்தானதுமே இவங்களுடைய தலையில நல்லாவே அடிபட்டுருச்சு. உடனே மருத்துவமனையில எல்லாம் சேர்த்திருக்காங்க. இந்த விபத்துல அந்தரத்துல பறந்த அவருக்கு தலையில அடிபட்டு கோமா நிலைக்கு போயிட்டாரு. அங்கிருந்து அவரோட நண்பர் ஒருத்தர் தான் அவரை அப்பல்லோ மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்தாரு. இதை தொடர்ந்து மருத்துவமனையிலிருந்து எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, நான் அங்க வந்து போனேன், உங்களோட கணவர் வந்து ரத்த வெள்ளத்துல இருந்தாரு, இதை தொடர்ந்து உங்களோட கணவர் கோமா நிலைக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 17 நாள் வந்து மருத்துவமனையில அவர் கோமால தான் இருந்திருக்காரு. அவருக்கு எல்லா விஷயங்களுமே மறந்து போயிருச்சு. அதுக்கப்புறமா அவருக்கு நினைவெல்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் கூட போட்டு விட்டுருக்காங்க. ஒரு கட்டத்துல அவர் வந்து இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது, அவரை பாத்துக்க முடியாது அப்படின்னு எல்லாம் எல்லாருமே சொன்னாங்க. ஆனா நான் வந்து அவரை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். வீட்டுக்கு கூட அழைச்சிட்டு வந்தேன். அவரோட மருத்துவ செலவுக்காக என்னுடைய சொத்துக்கள் எல்லாமே நான் வித்துட்டேன். அவருக்கு நின்ற இடத்துலயே பாத்ரூம் மோசன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இப்படி அவரே போயிருவாரு. இதெல்லாம் அவருக்கு தெரியவே தெரியாது. ஏற்கனவே 2 பிள்ளைகள் இருந்த நிலையில கிட்டத்தட்ட 3வது குழந்தையாவே அவர் மாறிட்டாரு. 2 மாதங்கள்ல என்னுடைய அம்மாவுக்கு மாரடைப்பு வந்துருச்சு. அடிமேல அடின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வாழ்க்கையில பல கஷ்டங்களை நான் கடந்து வந்திருக்கேன். 11 வருஷம் வந்து கணவரை நான் அப்படிதான் பாத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு நாள் சாப்பிடும்போது அவர் இறந்துட்டாரு. என்னோட வாழ்க்கையில இந்த கொடுமையான நரக வழிகள் எல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். எவ்வளவு தூரம் அவரை பார்த்தும் காப்பாற்ற முடியல அப்படிங்கிற வேதனை எனக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி உண்மையை உடைச்சு பேசியிருப்பாங்க. அவங்க பட்ட வழிகள் எல்லாம் வந்து வெளிப்படையா சொல்லியிருப்பாங்க. நிறைய ரசிகர்கள் வந்து பார்க்கறதுக்கு தான் அவங்க பிரபலம், ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைச்சாலும் இந்த மாதிரி கொடுமைகளை எல்லாம் அவங்களும் அனுபவிச்சிருக்காங்கன்னு யோசிக்கும் போது ரொம்பவே வேதனையா இருக்கு. இதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க, உண்மையா நீங்க ரொம்ப தைரியசாலி, இதையும் கடந்து வாங்க, எல்லாமே ஒரு நாள் மாறிடும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் அவங்களுக்கு இந்த கருத்துக்களை எல்லாம் பதிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.